நல்லது பண்றாரா கேட்டீங்கன்னா நல்லது பண்றாரு, சரியா பண்றாரா கேட்டீங்கன்னா என்னால அதை வந்து முழுசா சொல்ல முடியாது. இந்த உலகத்துல நிறைய பேர் பயன்படுத்துறாங்க சார்.
இல்ல பாலாவை பயன்படுத்துறாங்கிறீங்களா? அப்படி இதுக்கு தப்பாவா இல்லை அப்படி சரியான போக்கா?
எல்லாமே தப்பு தான் சார். நீங்க இப்ப பாலாவை பத்தி பேசுறீங்களே, மாகாபா ஆனந்த் பண்ணாத சர்வீஸ் கிடையாது தெரியுமா? ஆம்புலன்ஸ் கொடுத்தாருல, எத்தனை ஆம்புலன்ஸ் ஆப்ரேஷன் ஆயிட்டு இருக்குன்னு தெரியுமா? அந்த ஊர் மக்களோ அல்ல அதை வாங்கின அந்த தொண்டு நிறுவனமோ அதை சரியா பயன்படுத்துதா? நம்ம ஜெயிக்கிறது இல்லை.
இந்த வீடியோ பார்க்கும்போது கேபி பாலாவே கண்டிப்பா ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவார்.
இன்னைக்கு இர்ஃபான் போய் வீடியோ எடுக்கிறார், யார் கூட எடுக்கிறாரு? ஐஸ்வர்யா ராஜேஷோட எடுக்கிறாரு. மிகப்பெரிய ஜாம்பானோட எடுக்கிறீங்க. இந்த மாதிரி சமூகத்திற்காக உழைக்கிறவங்களோட ஒரு நாள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்துக்கு ஒரு ஒரு ஹீரோ அடையாளம் காட்டுறீங்க சார். இப்ப நம்ம கிட்ட கேட்டாலும் நான் லிஸ்ட் கொடுக்குறேன், நம்ம நம்ம ஒரு அட்வைஸா சொல்றோம், நம்ம லிஸ்ட் கொடுக்குறோம்.
ஒரு அட்வைஸா சொல்றீங்க கேபி பாலாக்கு.
நீங்க இது இது இன்னும் உங்களை உயர்த்தும்.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக ஆர்வலர் திரு ஹரிகிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் நன்றி.
எனக்கு தெரிஞ்சு கொரோனா காலத்திலேருந்து உங்களை நான் பார்த்துட்டு இருக்கேன். பல்வேறு சமுதாய பணிகள் வாலண்டியர்ஸாக போய் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கீங்க. உங்களெல்லாம் வீடியோ எடுக்க ஆள் இல்லை போல அப்பெல்லாம். ஆனால் அப்போ அவ்வளோ உதவிகள் பண்ணியிருக்கீங்க. கொரோனா காலத்தில் எத்தனை ஆக்சிஜன் சிலிண்டர்லாம் எனக்கு கண்ணு முன்னாடியே நானே பல பேருக்கு உங்கள் மூலியமாக வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன்.
ரெண்டே கால் லட்சம் கோவிட் பேஷண்ட்டுக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே ஒரு பதினோராயிரம் வாலண்டியர்ஸை எல்லா அரசு மருத்துவமனையிலையும் தங்க வச்சு காலையில் உணவு, மதியானம் உணவு எல்லாம் பிபிஇ கிட்டு போட்டு அவங்களுக்கு ஊட்டி விடுறது. இப்போ வயசானவங்கெல்லாம் நடந்து பாத்ரூம்க்குலாம் போக முடியாது இல்லையா, அவங்களை கைப்பிடிச்சி பாத்ரூம் கூட்டிகிட்டு போகிறதுன்னு அந்த மாதிரி நிறைய கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஓராயிரம் பேருக்கு மேலே இறந்து போனவங்களை உங்கள் குடும்பமாக நல்லடக்கம் பண்ணதுன்னு கோவிட்ல அது கடவுள் கொடுத்த ஒரு பாக்கியம்னு சொல்லலாம்.
ஆமாம், அப்பா நிறைய காரியம் பண்ணியிருக்கீங்க. ஆனால் உங்களை மாதிரி ஆட்கள் வெளிச்சத்துக்கு வர முடியலையா இல்லை எப்படி கொண்டு சேர முடியலையான்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு தம்பி kpy bala இன்னைக்கு மிகப்பெரிய உச்சத்துக்கு வந்திருக்காரு. அவருடைய படம் கூட gandhi kannadi இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனால் அவரும் நிறைய உதவி பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட அவர் முப்பது வயசு ஆகுது போல. நிறைய சின்ன பையன்தான்.
அவர் கூட ஆயிருக்காரு, சின்ன பையன்தான். ஆமாம்,
அவர் நிறைய உதவிகள் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய பணிகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரெண்டு விஷயம் இருக்கு. ஒரு பக்கம் வந்து நீங்க ஒரு ஒரு இந்த சமூகத்தின் மேல இப்ப நீங்க ஒரு வார்த்தை கேட்டீங்க என்கிட்ட, இவ்வளோ செய்றீங்க, இவ்வளோ பண்ணியிருக்கீங்க, ரெண்டு லட்சம் தன்னார்வலர்கள் மேலே என்கேஜ் பண்ணியிருக்கோம், நாலரை லட்சம் பேர் மேலே காப்பாற்றிருக்கோம், ஒன்னே முக்கால் லட்சம் மைக்ரன்ஸ் வந்து ரோட்டில் நடந்து போகிறவங்க காப்பாற்றிருக்கோம், இவ்வளோ இருக்கும். ஆனால் அந்த ப்ரொஜெக்ஷன் வந்து ஒரு சமூக சேவகர்களுக்கும் அல்லது தன்னார்வலர்களுக்கும் கிடைக்கிறது கிடையாது, கிடைக்கவும் கிடைக்காது. அது வந்து அதை பற்றி எதிர்பார்க்கவும் இல்லை, எங்களுக்கு அது தேவைப்படாது.
இப்போ கிடைக்காதான் நீங்க எதிர்பார்க்க மாட்டேங்கிறீங்களா அப்படி சார்?
அதாவது எப்படி சொல்றது சார், நாங்கள் வந்து ஏதாவது ஒரு மீடியாவை அப்ரோச் பண்ணுறோன்னா அந்த மீடியா எங்ககிட்ட ஒரு ஐநூறுரூவாலேருந்து ஆயிரம் ரூபா கேட்பாங்க, ஒரு செய்தி போடுறதுக்கு கேட்பாங்க.
கவரு.
எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் இருந்தால் ஒரு பதினஞ்சு பேர் வயிறார பசியாருவாங்க. ஏன் என்ன தான் பதினஞ்சு பேருக்கு சாப்பாடு முக்கியமா, என் பேர் நியூஸில் வர்றது முக்கியமானு கேட்டால் சாப்பாடு தான் முக்கியம். அந்த நியூஸ் எனக்கு முக்கியம் இல்லை. அதையும் தாண்டி நல்ல மனிதர்கள் ஊடகங்கள்ல இருப்பாங்க, அவங்கெல்லாம் எப்படியோ கண்டுபிடிச்சி அந்த புகைப்படங்களை வச்சு என்னைக்காவது செய்திகள் போடுவாங்க. அந்த மாதிரி நிறைய செய்திகள் வந்திருக்கு, உண்மையாக கூட சொல்லிடக்கூடாது. அந்த மாதிரி நல்ல மனிதர்களால தான் இன்னைக்கு இந்த மாதிரி மேடையில் உட்காந்து உங்களோட பேசக்கூடிய வாய்ப்புகள்லாம் உருவாக்கியிருக்கு. ஸோ அது ஒரு பக்கம்.
ஆனா கண்டிப்பா இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மீடியா வெளிச்சம் தேவையில்லை. ஆனா இப்ப தேவைப்படுதுல சார். இப்ப என்னதான் உதவி பண்ணாலும் யார் உதவி பண்ணாலும் வெளில தெரியணுமா மாட்டாமா? அதை அதை நம்பி பல பேர் என்ன உதவி பண்ண ஆரம்பிப்பாங்கல்ல.
அதனால தான் சொல்ல, ஆமா, இப்ப நீங்க பாலா அவரை பத்தி நீங்க இப்ப பேசும்போது கூட எனக்கு தோணுது அதுதான் தான் இருந்துச்சு. அதாவது என்னன்னா, ஆஹ் நான் செய்யக்கூடிய பணிகள் வெளியில தெரியாத வரைக்கும் என்னையை இன்ஸ்பயர் பண்ணுச்சு, என்னை தெரிஞ்சவங்களை இன்ஸ்பயர் பண்ணுச்சு. இன்னைக்கு என் கூட இருக்கக்கூடிய ஒரு பன்னெண்டாயிரம் பதினோராயிரம் வாலண்டியர்ஸை இன்ஸ்பயர் பண்ணி பண்ண வைக்குது. ஆனா இது பப்ளிக்கை இன்ஸ்பயர் பண்ணுதா அப்படின்னா இல்லை. இவன் யாரா இவன் வருவான் சோறு கொடுத்துட்டு போவான், இவன் யாரா உதவி பண்ணிட்டு போவான், இவன் யாரா ஆக்சிடென்ட் ஆனால் காப்பாற்றிட்டு போவான், இவன் யாரா ரத்தம்னு அவசரம் கேட்டால் பிளட்டு கொடுத்துட்டு போவான், இவன் யாரா மரக்கன்றுகள்லாம் இல்லைன்னா மரச்செடி நட்டுட்டு போவான், நம்ம என்ன பண்ணலாம், அதை பிடுங்கி தூக்கி போடலாம், அது இது பண்ணலாம், இப்படி தான் பப்ளிக் இருப்பாங்க. அதை நம்ம இன்ஸ்பயரே பண்ண முடியாது. ஆனால் திரு kpy bala அவர்கள் செய்த செயல்களில் வந்து பல பேரை இன்ஸ்பயர் பண்ணியிருக்குன்றதை என்னால் பார்க்க முடியாது. அது ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது.
ஆமா.
இந்த உலகம் வந்து எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. ஆனா எல்லாரோட பலமும் ஒன்னா சேர்ந்து ஒரே ஒரு பாதைக்கு தான் வழிகாட்டுது. எல்லாரும் சேர்ந்து கடைசியா இருக்காது, நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம்ல. அதை இப்ப சூர்யா சார் பண்றது ஒரு மெத்தட், இப்ப நாங்க பண்றது ஒரு மெத்தட், வாலண்டியரிங் ஆர்கனைசேஷன் பண்றது ஒரு மெத்தட், இண்டிவிஜுவல் சோஷியல் ஒர்க்கர் பண்றது ஒரு மெத்தட், பாலா மாதிரியான மனிதர்கள் பண்றது ஒரு மெத்தட். ஒவ்வொரு மெத்தடும் கடைசியா அந்த இடத்த போய் சேரணும்னு நினைக்கிற இலக்கு நடந்தா என்னைய மாதிரி ஆட்களுக்கு சந்தோஷம். அது நான் காட்டி மேடையில நான் தெரிஞ்சா என்ன, அது பாலா தெரிஞ்சா என்ன, யார் தெரிஞ்சா என்ன, வேலை நடந்தா சரி அப்படின்னு நினைக்கிற ஒரு எண்ணமா தான் நான் பாக்குறேன்.
இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, kpy bala வந்து இன்னைக்கு பல பேருக்கு உதவி பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அது சரியா பண்றாரா, அது அந்த உதவி வந்து தொடர்ச்சியா போகுமா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. ஏன்னா அவர் ரொம்ப ஹைப்பு கொண்டு போயிட்டாங்க. இப்ப இந்த gandhi kannadi படம் மூலியமா பல்வேறு அரசியல் தலைவர்கள் அவர் ரொம்ப ஹைப்புல உட்கார வச்சாங்க.
ம். எனக்கு தெரிஞ்சு வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆன சிவகார்த்திகேயன் அவருடைய திரைப்படத்தை விட gandhi kannadi படத்தோட இது வந்து ரொம்ப நல்லாவே இருக்கு, ரீச் பண்ணிட்டு நீங்க சார் கரெக்ட் தான்.
எனக்கே பயமா இருக்கு தம்பி, மதராசி படம் கூட அந்த அளவுக்கு
ஆமா, அது என்னன்னா நல்லது பண்றாரா கேட்டீங்கன்னா நல்லது பண்றாரு, சரியா பண்றாரா கேட்டீங்கன்னா என்னால அதை வந்து முழுசா சொல்ல முடியாது. ஏன்னா நாங்க இதுக்குள்ளேயே பயணிச்ச ஒரு மனிதர்கள்ன்றதுனால எங்களால அது எங்களுக்கு அதோட விஷயம் தெரியும்.
ஏன் சொல்ல முடியாதுங்கிறீங்க?
அது இன்னும் இப்படி இருந்தா நல்லா இருக்கும்ன்றது எங்களோட எங்களுடைய எண்ணமும் கூட. இப்போ எங்களோட சேர்ந்து நிறைய பேர் பயணிக்கிறாங்க, நிறைய செலிபிரிட்டிஸ் இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில சமூக பணி செய்யணும்னு நினைக்கிறவங்க பல பேர் எங்களோட தான் பயணிக்கிறாங்க. அது மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இருக்கிறவங்கல இருந்து உள்ள வரவங்கல இருந்து எல்லாருமே எங்களோட கைட்லைன் கேட்கிறாங்க.
எனக்கு தெரிஞ்சு சூர்யா உள்பட பல்வேறு உங்களுடைய அட்வைசரா இருக்கான்னு நினைக்கிறேன்.
நிறைய இருக்காங்க, நிறைய பேர் அதோட பழைய டாப்ல இருக்கக்கூடிய பெரிய செலிபிரிட்டிஸ்ல இருந்து எல்லாருமே எல்லாரோடையும் பயணிச்சிருக்கோம், எல்லாரோடையும் அனுபவங்கள் இருந்திருக்கு, எல்லாரும் எங்களோட இன்புட்டு கேட்டிருக்காங்க, அவங்களோட இன்புட்டும் கேட்டிருக்காங்க. நாங்கள் சரியா சொன்னா அதை எடுத்துப்பாங்க, இல்லைன்னா அடுத்த இதுல இருக்கும். இது தொடர்ந்து நடக்கிறது. அதுக்காக வந்து நம்மளாலதான் அவங்க இருக்காங்கலாம் கிடையாது. ஒரு பர்சனா அவங்க ஒரு பங்கு யோசிக்கிறாங்களே, எப்பா நம்ம ஏதோ செய்யறோம், நம்ம செய்யறது ரைட்டா தப்பான்னு அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒருத்தவங்களோட கேட்கறது தப்பு இல்லைன்னு நினைக்கிறதே நல்ல குவாலிட்டின்னு நினைக்கிறேன்.
அதுல ஒரு பங்கு.
அந்த குவாலிட்டி இருக்கக்கூடிய மனிதர்கள் இருப்பாங்க. இப்போ நீங்க நிஷாக்காலாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம ஒருத்தர் வந்து ஒரு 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 சமீபத்தில் வந்து ஒரு பையன் வந்து கால் பண்ணியிருக்கான். அவன் நம்மளோட வாலண்டியர்ல இருக்கவன், ஆனால் டைரக்டா எல்லா செலிபிரிட்டிக்கும் அடிச்சு கால் பண்ணி பேசியிருக்கான். அதில் அட்டன் பண்ண ஒரே செலிபிரிட்டி நிஷாக்கா தான் அட்டன் பண்ணியிருக்காங்க.
ஓ,
நிஷாக்கா அட்டன் பண்ண உடனே அவங்க கிட்ட இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி ரெண்டு கிட்னி வந்து ப்ராப்ளம் இருக்குது, ரெண்டுமே செயலிழந்து போச்சு, அதில் வந்து மாற்றணும். அதுக்கு வந்து அம்மா வந்து கிட்னி தரத்துக்கு ரெடியாக இருக்காங்க, டோனர் ரெடியாக இருக்காங்க. ஆனால் அதை பண்ணணும்னா அரசு மருத்துவமனையில் அலைய முடியல, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போனால் குறைஞ்சது ஒரு பத்து பதினோரு லட்ச ரூபா செலவு பண்ணணுன்றது தோணுது. ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்லாம் போட்டு பண்ணிட்டும் பணம் வசூலாகலை, இதை எப்படி பண்ணணும்னு தெரியல, நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோ போட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்ல முடியுமா? யாருப்பா யாருக்குப்பான்னு கேட்டால் அதை போய் எனக்கு தான் சொல்லி பேசியிருக்கான், அதை அவனுக்கு தான் பேசியிருக்கான். அவன் அவனோட நிலைமையே அவனோட கஷ்டத்தை அவனே பேசியிருக்கான்.
பா
ஸோ அப்போ வந்து நிஷாக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு வந்து நீ சொன்னது சரிதான்ப்பா, நான் என்னன்னு பார்க்குறேன், அதுக்கு முன்னாடி வந்து வாலண்டியர் சோஷியல் ஒர்க்கர்னா ஹரிகிருஷ்ணன் தான், நான் ஹரியோட கேட்டுட்டு நான் பதில் சொல்கிறேன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க உடனே அடுத்து எனக்கு எனக்கு பண்ணியிருக்காங்க.
உங்களை ரெஃபர் பண்ணியிருக்காங்க.
அவங்க ரெஃபர் பண்ணல, என்கிட்ட அவங்க ரெஃபர் பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே இவன் எனக்கு கால் பண்ணுறான். கால் பண்ணிட்டு அண்ணன் வந்து அக்கா உங்களை தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இருக்கு, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு அவன் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறான். கேட்ட உடனே அப்படியாப்பா எப்போ பேசினேன்னா இந்த மாதிரி பேசினேன். ஆமாப்பா கரெக்டு. நான் உடனே அவன்கிட்ட கேட்டேன், நீ நினைக்கிறது கரெக்டு, ப்ரைவேட் போடுறேன், ஆனால் கவர்மெண்ட்டில் அதற்கான வசதிகள் இருக்குது, நீ சரியான ஆளை அப்ரோச் பண்ணிருக்க மாட்டேன், நான் வேணா சொல்ல அதுக்கு முயற்சி பண்ணுவோம், முதல்ல அதுக்கான ப்ராசஸ் பண்ணுவோம், ஏன்னா டோனர் அவைலபிளாக இருக்காங்க, உங்கள் அம்மாவே இருக்காங்கன்னு சொல்கிறேன், அப்போ அதற்கான மருத்துவ சிகிச்சையெல்லாம் எடுத்துப்போம். இப்போ கவர்மெண்ட்டில் ரெண்டு பிரச்சனை இருக்குது. ஒன்று வந்து எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் ஒன்று, ரெண்டு போஸ்ட் கேர்னு ஒன்று இருக்குது. எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட்டை அரசாங்கத்தை விட சிறந்து யாராலையுமே பண்ண முடியாது.
கண்டிப்பா
நீங்கள் எங்கே வேணால் போங்க, எமர்ஜென்சி கேரில் ஐசியூ ட்ரீட்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் வந்து கவர்மெண்ட் அடிச்சுக்க வேறு யாருமே கிடையவே கிடையாது. ஆனால் போஸ்ட் கேர் இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய பிரச்சனை. ஏன்னா அன்பாக பேச மாட்டாங்க, ஏன்னா அவர்களுக்கு நிறைய பேஷண்ட்ஸ் இருப்பாங்க.
நிறைய ப்ரெஷர் இருக்கும்.
நூறு பேர் பார்க்க வேண்டிய இடத்துல ஆயிரம் பேர் பார்க்க வேண்டியது வந்து அது ஒரு மாதிரி, அது அது அதனால வந்து அவங்க கிட்ட கிடைக்காது. அப்போ அதுதானே அப்படின்னு நான் தான் சொன்னேன், நீ வந்து எமர்ஜென்சி இங்கே பண்ணிடு, அதுக்கப்புறம் போஸ்ட் கேர் வந்து நீ நினைக்கிற ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பண்ணிக்கோ, ஒரு பணம் உஷார் பண்ண ட்ரை பண்ணுவோம், கிடைக்கலன்னா என்ன பண்ணுவோப்பா, அதுக்காகவே ஓட வேண்டாம்ல, லைஃப் சீக்கிரம்னு அந்த பையனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன்.
கண்டிப்பா.
ஆனால் அந்த பையன் திருப்பி ஒரு அஞ்சு நாள் கால் பண்ணல. நான் சொல்றேன், இப்படிதான் இன்னைக்கு சமூகம் இருக்கு. இன்னைக்கு சமூகம் எப்படி இருக்குன்னா, இப்போ அவன் என்ன பண்ணியிருப்பான், நிஷாக்காவை பண்ணலையா, இப்போ பாலா கால் பண்ணியிருக்கலாம். உடனே அவர் வந்து நான் வந்து ஒரு வீடியோ போடுறப்ப காசு கொடுக்குறேன், வீடியோ போடுறப்ப நான் உனக்கு காசு கொடுக்குறப்ப ஓகே நான் வரப்பான்னு இருப்பார், பண்ணிட்டோம், முடிஞ்சிட்டோம். ஸோ இன்னைக்கு எல்லாரும் எப்படி ஆயிட்டாங்கன்னா, பப்ளிக் வந்து என்னை நீங்கள் எப்படி வேணா வீடியோ எடுத்துக்கோங்க, எனக்கு வேண்டியதை செஞ்சு கொடுத்துட்டு போயிடுங்க அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு போகிறது இல்லை. இது வந்து ஹெல்த்தியஸ்ட்டு சமூக கலாச்சாரங்களுக்குள்ள வராது. அப்படி வர்றதும் நல்லதாகவும் இருக்கு. சமீபத்தில் இன்னொரு ஒரு பெரிய ஆக்டர், ஒரு ஃபேமஸான ஆக்டர் நடந்தது சொல்கிறேன். பன்னிரெண்டாம் வகுப்பில் சென்னை மாநகராட்சி பள்ளியில் படித்த ஒரு பொண்ணு வந்து district top one two three ரேங்கிங்கில் வருது, டிஸ்ட்ரிக்ட் ரேங்கிங் வருது. அப்போ அந்த பொண்ணு எங்கே அப்ளை பண்ணாலும், என்ன காலேஜ் அப்ளை பண்ணாலும் சீட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு அர்த்தம். ஏன்னா டிஸ்ட்ரிக்ட் ரேங்கிங்ல இருக்கு.
ஆமா ஆமா.
கவுன்சிலிங் படி அந்த பொண்ணு அப்ளை பண்ணுது. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ், ஒரு பிரைவேட் காலேஜஸ், நுங்கம்பாக்கம்ல இருக்கக்கூடிய ஒரு பிரைவேட் காலேஜில் அப்ளை பண்ணுது. அந்த தகவல் எனக்கு வருது. என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி இந்த பொண்ணு அப்ளை பண்ணியிருக்காங்க, அந்த பொண்ணுக்கு சீட் கிடைக்குமா தெரியல, ஒரு ரவுண்டு முடிஞ்சிச்சு, ரெண்டாவது ரவுண்டு முடிச்சு, மூணாவது ரவுண்டு அப்ளைல கிடைக்குமான்னு தெரியல, அதனால வெயிட் பண்ணுறோம், இது ஏதாவது நம்ம செல்ஃப் ஃபினான்ஸில் மாற்றிக்கலாமா?
கவர்மெண்ட் ரெண்டு இருக்கு, ஒன்று எய்டடு, இன்னொன்று செல்ஃப் ஃபினான்ஸு. இந்த எய்டட் அப்படின்றது வந்து அரசாங்கமே நிதி கொடுத்து பார்த்துக்கும். அதுக்கு நீங்கள் ஃபீஸே வருஷத்துக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்காது.
ஆமா, கண்டிப்பா.
இதே நீங்கள் செல்ஃப் ஃபினான்ஸில் பண்ணீங்கன்னா அதே வருஷத்துக்கு எண்பதாயிரம் ரூபாய் இருக்கும். ஸோ இது ரெண்டு தான் வித்தியாசம். அப்போ செல்ஃப் ஃபினான்ஸ்னு வந்து கவுன்சிலிங் பேசஸில் போவோம். சாரி, எய்டட் வந்து கவுன்சிலிங் பேசஸ், செல்ஃப் ஃபினான்ஸ் வந்து கம் முழுக்க முழுக்க வந்து பணத்தை பேஸ் பண்ணி மேனேஜ்மெண்ட் கோட்டால போவோம். அப்போ அதை சொன்னோடனே சொல்கிறேன், இல்லைம்மா அந்த பொண்ணோட மார்க்கோட பர்சன்டேஜை செக் பண்ணிட்டேன், கடைசி ஆண்டை விட இந்த பொண்ணு ரொம்ப சேஃபஸ்ட் ஜோனில் இருக்குது, அடுத்த இதில் அந்த பொண்ணோட பேர் வரும், கவலைப்படாதீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த பொண்ணோட அப்பா கூட ஆட்டோ ஓட்டுனார்னு நினைக்கிறேன். இதை வச்சு பேசி திருப்பி திருப்பி உங்களுக்கு கால் வந்துகிட்டே இருந்தது. எல்லா செலிபிரிட்டி கிட்ட இருந்தும் கால் வந்தது. நான் சொன்னேன் இது எடுக்காதீங்க எடுக்காதீங்கன்னு. ஆனால் அது ஒரு பெரிய செலிபிரிட்டி எடுத்து அந்த பொண்ணு வீட்டுக்கே போய் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த காலேஜுக்கு ஃபோன் பண்ணி செல்ஃப் ஃபினான்ஸ் சீட்டை வாங்கி கொடுத்துட்டார்.
ஐயய்ய!
ஃபீஸையும் கட்டிட்டாரு, ரெண்டாம் ஆண்டும் கட்டிட்டாரு, மூன்றாம் ஆண்டும் கட்டிடுவாங்க. அது அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் என்னோட புரிதல், ஒரு சமூக ஆர்வலராக நம்மளுடைய புரிதல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் நீங்க வந்து வெளிச்சத்தை காட்டணுமே தவிர அந்த வெளிச்சத்தை பிடிச்சிட்டே வரக்கூடிய ஆளா இருக்கக்கூடாது. வழியை காட்டணும், கையை பிடிச்சி கூட்டு போயிட்டே இருக்கக்கூடாது. அடுத்த ஆளை கூட்டு வழியை காட்டு. வழின்றதே எல்லாரும் வர்றதுக்கு, ஒருத்தருக்காக கூட்டு போறதுக்கு மட்டும் கிடையாது. இன்னைக்கு டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் நல்லா படிச்ச ஒரு பொண்ணுக்கு ஒரு செலிபிரிட்டியோட ஃபேமோ அவருடைய பணமும் தேவைப்படுதுன்றதை எஜுகேஷன்ல கொண்டு வந்தீங்கன்னா அப்ப கல்விக்கு என்ன மரியாதை இருக்கும்? நல்லா படிச்சு என்ன பிரயோஜனம்? அப்ப எந்த பசங்களா இருந்தாலும் நான் நல்லா படிச்சா யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணாதான்ப்பா காலேஜ் சீட் கிடைக்கும் அப்படின்னு போயிடுச்சிங்கன்னா யார் நல்லா படிப்பா? ஸோ இதுதான் இப்படி போகணும்.
எப்படி படிச்சாலும் நம்ம பணம் கொடுத்தா சீட்டு வாங்க போறோம். அந்த ஒரு மனநிலை வந்துரும்ல.
கரெக்ட், மனநிலை வந்துடும்ல. அப்ப யாரை அப்ரோச் பண்ணா பணம் கிடைக்கும், யாரை அப்ரோச் பண்ணா சீட்டு கிடைக்கும்ன்ற எண்ணத்திலேயே பயணிக்க ஆரம்பிப்பாங்க. நீங்க மதிப்பிற்குரிய துரைசாமி சாரை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவர் வந்து ஒரு அதிமுகவில் இருக்கக்கூடிய பிரபல ஒரு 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 இதுல இருக்காரு. ரொம்ப பெருசா ரீச் ஆக ரீச் ஆகல.
முன்னாள் மேயரா இருந்திருக்காரு.
முதல்ல பொறுத்த வரைக்கும் அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரணமான ஒரு பகுதியில இருந்தவர், அடுத்து ஒரு எம்எல்ஏக்கு சைதை பகுதியில இருந்தவர். அதற்கப்புறமா அவருடைய அவர் அந்த அந்த அரசியல் வாழ்க்கையை தவிர்த்து அவர் மனிதநேய அறக்கட்டளையை உருவாக்கி ஒரு ரூபாய்க்கு இட்லின்னு சொல்லி ஒரு கடைகளை கிரியேட் பண்ணி அதுக்கப்புறமா ஐஏஎஸ் அகாடமி உருவாக்கி அதில் பல பேரை படிக்க வைக்கும் போது அவர் கிடைக்கக்கூடிய ஃபேம் இன்டர்நேஷனலி அவருக்கு ஒரு லெவலை கொடுத்து அவர் ஒரு மிகப்பெரிய மதிப்புமிக்க இடத்துல வரும்போது ஜெயலலிதா அவர்களே அவர்களை மேயர் பதவிக்காக உட்கார வைக்கிறாங்க. அதை விட மிகப்பெரிய இது என்னன்னா, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து போட்டி போட்டிட்ட தேர் இதுவான குளத்தூர் தொகுதியிலேயே ஆப்போசிட் பண்ணி கிட்டத்தட்ட லீடிங் பேங்க் ஓட் பேங்கிங்கை வந்து கிரியேட் பண்ணாங்கன்னா யோசிச்சு பாருங்க.
குளத்தூர் தொகுதி.
அப்ப இதுதான் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய நிலையான ஒரு ஒரு விஷயமாக இருக்கும். நீ ஏதோ ஒரு தானம்னு பண்றது இருக்காது. அதுக்கு இன்னும் கொஞ்சம் அவர் அடாப்ட் ஆகும்போது அவருடைய புகழும் இதுவும் நிலைச்சு நிற்கும். இல்லை அப்படின்னா இந்த சமூகம் ரொம்ப மோசமானது, எவ்வளவு தூரம் தூக்கி விடுதோ அவ்வளவு தூரம் இழுத்து விட்டுரும். ஏன்னா
இல்ல, அந்த பயம் தான் எனக்கும் வருது. KPY Bala தம்பி இவ்வளவு தூரம் பண்ணிட்டு இருக்காப்லயே, ரொம்ப ஹைப் ஏத்துறாங்களே அப்படிதான்.
கைடன்ஸ் டீம் மட்டும் இல்லை, அந்த கைடன்ஸ் டீம் இருந்ததுன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா
இல்ல, KPY Bala உங்களை எதுவும் அப்ரோச் பண்ணியிருக்காரு அப்படி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது?
ரெண்டு வாட்டி நம்ம நாம ஒரு கிஃப்ட் பண்ணோம். நாம எப்பவுமே எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாங்க வந்து தத்தெடுத்த கிராமங்கள் மட்டும் ஒரு நானூறுக்கும் மேற்பட்டு தமிழகம் முழுக்க இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இருளர்கள் கிராமங்கள் தத்தெடுத்தது நிறைய இருக்கும். தத்தெடுக்கிறதுனா என்னது, அவங்களுக்கு சாப்பாடு போடுறது, உடை உடைகள் கொடுக்கறது, அவங்களுக்கு வந்து டியூஷன் எடுக்கிறது, அவங்களை பள்ளிகளில் சேர்த்து படிக்க வைக்கிறது, அவங்க வாழ்க்கையை டெவலப் ஆகிற வரைக்கும் ஃபாலோ பண்ணுறதுன்னே நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் குறிப்பாக இருளர்கள் வாழ்க்கையில். ஒரு வாட்டி பாலாவோட பிறந்தநாள் அன்னைக்கு எப்பவுமே நாங்கள் சாப்பாடு போடுறது வழக்கம். ஸோ நாங்கள் என்ன நினைச்சோன்னா, அன்னைக்கு சாப்பாடை இன்னைக்கு சமூகத்திற்காக ஏதோ ஒரு வகையில் நல்லது செய்யக்கூடிய அந்த மனுஷனுக்கு போடுவோமே சார், ஓப்பனாக பார்ப்போமே. இவ்வளோ வருஷம் வாழ்க்கையில் கோடி கோடியாக சம்பாதிக்கிறவங்க கூட ஒருத்தர் ரூபா செலவு பண்ணி யோசிக்கிறார் சார் இல்லையா?
கண்டிப்பா வரியே கட்ட மாட்டேங்கிறாங்க.
அதெல்லாம் விடுங்க, அது ரெண்டாவது மேட்ரு. ஆனால் மனசு வர்றது இல்லை இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்தில். இன்னைக்கு எவ்வளவோ கம்மி சம்பளமோ அதிகமான சம்பளமோ தன்னோட வாழ்க்கையில ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது ஏதோ ஒன்று திருப்திகரமாக ஒரு ஆளோட போய், சார் இன்னைக்கு சமூக பணினா நீங்கள் பணம் கொடுக்குறதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, உண்மை கிடையாது. போய் கூட நின்று ஆறுதலா நான் உன் கூட இருக்கிறேன்னு வார்த்தை நம்பிக்கையாக கொடுக்கறதை விட சிறந்த சமூக சேவை இந்த உலகத்துல இருக்க முடியாது. அதை செய்யறதுக்கு ஒரு மனுஷன் இருக்கிறான்னா கண்டிப்பா பாராட்டணும். அதற்காக நம்ம வந்து நெகட்டிவா சொல்ல முடியாது. இன்னும் அவருடைய பாதைகளை சரியாக வடிவமைச்சுக்கிட்டாருன்னா அவர் போற பாதை ரொம்ப பெருசா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல என்ன வடிவமை வடிவமைக்கணும்னு சொல்றீங்க?
ஆர்கனைஸ் பண்ணணும், ஒரு ஆர்கனைசேஷனா கிரியேட் பண்ணணும், ஒரு என்ஜிஓவா கிரியேட் பண்ணணும் சார். ஒன்று இருந்தா ரெண்டே விஷயம் தான். ஒன்று என்ஜிஓ கிரியேட் பண்ணணும், அல்லது ரெப்யூட்டட் என்ஜிஓஸோட சேர்ந்து பயணிக்க ஆரம்பிக்கணும். அடுத்து வந்து அனைத்து இதுக்கும் குரல் கொடுக்கணும்.
ஆனா என்ஜிஓட சேர்ந்து பண்ணா அவருக்கான ஒரு புகலிடம் கிடைக்குமா? அவருக்கான ஒரு பாதை கிடைக்குமா? கேட்டா
அது அதுதான் எங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். அதாவது புகழுக்கோ போதைக்காகவோ பயணிக்கக்கூடியவர்கள் எங்களோட சேர முடியாது. ஏன்னா நாங்கள் வேலையை நோக்கி மட்டும் தான் போயிட்டு இருப்போம். இப்போ இந்த மாதம் வந்து செப்டம்பர் சார், அக்டோபரோட தேர்ட் வீக்லேருந்து நமக்கான டிசாஸ்டர் ஸ்டார்ட் ஆகிடும் சார். இந்த வாட்டி மிகப்பெரிய மழை வரும்ன்றது எதிர்பார்ப்புகள் இருக்குது சார்.
கண்டிப்பா
இருக்கிறதே பார்த்ததை விட ரொம்ப பெரிய ஒரு டிசாஸ்டர் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ டீம் ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சென்னையில் வார்டுக்கு வந்து பத்து பேர், ஸோ மொத்தம் இரநூறு வார்டு இருக்குன்னா இரநூறு வார்டுக்கும் சேர்த்து பத்து பேர், ரெண்டாயிரம் வாலண்டியர்ஸ், லீடு ஒரு இரநூறு வாலண்டியர்ஸ், ஐம்பது மெயின் வாலண்டியர்ஸ், ஆன்லைன் வாலண்டியர்ஸ் ஒரு ஆயிரம் பேர்னு ஒரு நாலாயிரம் பேர் கொண்ட டீமை ஃபார்ம் பண்ணுறதுக்கு வேலை போய் ஒவ்வொரு ஜோன்லையும் ரெடி பண்ணி இப்போ எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணி போட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ எங்களோட வேலை எப்படின்னா போயிட்டே இருக்கும். இப்போ இந்த இந்த நவ அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இதில் அப்படியே போச்சுன்னா அடுத்து ஜனவரி வந்த உடனே பார்த்தீங்கன்னா பொங்கல், அப்புறம் ரிப்பப்ளிக் டே, இந்த மாதிரி நேரங்களில் எந்த குடும்பத்தை வந்து உயர்த்தி பார்க்கலாம், பொங்கலே சாப்பிடாதவங்க வீட்டில் போய் எப்படி பொங்கல் வைக்கலாம், எப்படி வந்து குடியரசு தினத்திற்கும் சுதந்திர தினத்துக்கும் வித்தியாசத்தை தெரிவித்து நம்ம நாட்டு இந்திய நாட்டின் மேலே அன்பளிப்போட செலவு பண்றது மக்களை எப்படி உருவாக்கலாம்னு அப்படி எங்களோட வாழ்க்கை போயிடும். அடுத்து மார்ச் மாதம் ஸ்டார்ட் பண்ணால் அது ஒரு எஜுகேஷன் பப்ளிக் போர்டு எக்ஸாமினேஷன் வரும், அதற்கான ட்ரைனிங் பண்ண ஆரம்பிப்போம். ஏப்ரல் வந்தால் ரிசல்ட் வந்துடும், பசங்களுக்கு வழிகாட்டுறது கெரியர் கைடன்ஸ் நடக்க ஆரம்பிக்கும். மே மாசத்துல ஸ்பெஷல் சம்மர் கோச்சிங் போக ஆரம்பிச்சிடும்.
அப்படி அப்படியே போயிட்டே இருக்கும்.
ஜூன் மாதம் போனால் ம மரம் நடுறது நடக்க ஆரம்பிச்சோம். அப்படியே ஜூனு செப்டம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ம மரம் நடுறது, அப்புறம் இந்த அக்டோபரும் செப்டம்பரும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பனை விதை நடுறது, தமிழ்நாட்டின் மாநில மரத்தோட பனை. இப்படி எங்கள் வாழ்க்கை வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் அடுத்தடுத்தது நோக்கி போகும்போது இங்கே எங்கே நீங்கள் எதை ரெஜிஸ்டர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறீங்க? ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் மாதம் கிறிஸ்துமஸ் தினத்துல பார்வையற்ற மனிதர்களை கூப்பிட்டு வச்சு அவர்களுக்கு ஒரு நாள் நல்ல உணவுகள் கொடுத்து அவங்களோட வாழ்க்கையில ஒரு வருஷத்துக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்து அனுப்புவோம். இது வரைக்கும் நானூத்தி நாற்பது விஷுவலி சேலஞ்சஸ்ட ட்ரெயின்ல வந்து பிச்சை எடுத்துட்டு இருந்தவங்களை நாங்கள் வந்து ரெஸ்கியூ பண்ணி அவர்களுக்கு தொழில் உருவாக்கி அவங்கள வந்து வியாபாரிகளா மாத்திருக்கோம். இதெல்லாம் எங்களோட எங்களுக்கு இதை இதை பாக்குறதா இல்லை நாங்கள் போயிட்டு வீடியோக்கோ நியூஸ்க்கோ பப்ளிசிட்டி பண்றதும் பாக்குறதா?
இல்ல இப்ப kpy bala பொறுத்தளவுக்கு அப்படி ஒரு வீடியோ போடுறதுனால தான் அவருக்கான உதவிகள் நிறைய வந்துட்டு இருக்குல்ல.
அப்ப அவர் என்ன பண்ணலாம்னா, இந்த உலகத்துல ரொம்ப முக்கியமானது ஒண்ணு என்னன்னா, நீங்க சொன்னீங்கல்ல, வெளிச்சம் இல்லாத சேவை செய்யக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க. மொத்தம் எங்களுடைய இதுல தமிழ்நாட்டுல பதினோராயிரம் பேர் இருக்காங்க. இந்த பதினோராயிரம் பேரும் பணம் காசு வசதி இல்லாதவங்க. ஸ்ரீனிவாசன் ஒருத்தர் இருக்காரு சார் சென்னையில, எங்களுக்கு எங்களோட வாலண்டியர் கோஆர்டினேட்டர்ல சென்னையில ஸ்ரீனிவாசன் இருக்காரு. அவர் என்ன பண்றாருன்னா, இன்சூரன்ஸ் கம்பெனில வேலை பார்க்குறாரு. பதினோராயிரம் ரூபாய் சம்பளம். பதினோராயிரம் ரூபாய் சம்பளம். அவருக்கு ரெண்டு பொம்பளை பசங்க இருக்காங்க. கிட்டத்தட்ட பத் பதினொன்னாவதோ பன்னெண்டாவதோ படிக்கிறாங்க. ஒரு பொண்ணு வந்து பத்தாவது என்னோ படிக்குது. ஒய்ஃப். இந்த நாலு பேர் சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா, டெய்லியும் வந்து அரை கிலோ அரிசிக்கு சாப்பாடு வடிப்பாங்க அவங்க வீட்டுக்கு. கூடவே இன்னொரு ஒரு மூணு கிலோ அரிசி எக்ஸ்ட்ரா போட்டு வடிச்சிருவாங்க. குழம்பு அவங்களுக்கு செய்யற நாலு பேரை இன்னொரு ஒரு பதினஞ்சு பேருக்கு சேர்த்து செஞ்சிருவாங்க. டெய்லியும் ஸ்கூலுக்குலாம் போயிட்டு வேலைக்கெல்லாம் போயிட்டு ஆறரை மணிக்கு வந்தாலே சாப்பாடு சமைச்சது எல்லாத்தையும் ஒரு பேக்ல கட்டிக்கிட்டு அம்மா, ரெண்டு பிள்ளைங்க, அவரு, இவங்க நாலு பேர் சேர்ந்து அந்த சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டு தொழுநோயால பாதிக்கப்பட்டு கை கால் உடைஞ்சு நடந்து வெளில வர முடியாதவங்களும் ஒவ்வொருத்தரும் அவங்க கிட்ட போய் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்களோட பேசி சாப்பாடு சாப்பிட்ற வரைக்கும் அவங்க கூட இருந்து தண்ணி எல்லாம் கொடுத்துட்டு அடுத்த நாள் வீட்டுக்கு வருவாங்க. தினமும் இவர் சாப்பாடுக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்க மட்டுமே ஒரு நாளைக்கு நூறு ஆயிரம் பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட எத்தனை நாள் செய்றாரு? ஆயிரத்தி இரநூறு நாளுக்கு மேல செய்றாரு. இவரோட சிறந்தவர் வேற யார் இருப்பீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
தொடர்ச்சியா
இவரோட தன்னுடைய ஏழ்மையில பணம் கட்டுப்பாடுல கஷ்டத்துல இருக்கக்கூடிய மனிதர் செய்யறாரு இல்லையா?
இல்ல இப்ப அது மாதிரி பண்றவங்களுக்கு ஒரு மீடியா வெளிச்சம் இப்ப கேபி பாலாக்கு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் உதவிகள் நிறைய தேடி வரும்ல.
அதைத்தான் நான் சொல்றேன். இப்ப இந்த மாதிரி இடத்துல பாலா என்ன பண்ண இப்ப என்ன பண்ணலாம், பாலா அவர்களோ இருக்கட்டும் யாராக இருந்தாலும் ஒரு நாள் அவரோட பயணிக்கலாம். இப்ப நம்ம கிட்ட கேட்டாலும் நான் லிஸ்ட் கொடுக்குறேன், நம்ம நம்ம ஒரு அட்வைஸா சொல்றோம், நம்ம லிஸ்ட் கொடுக்குறோம்.
ஒரு அட்வைஸா சொல்றீங்க கேபி பாலாக்கு,
நீங்க இது இது இன்னும் உங்களை உயர்த்தும். தன்னையே நீங்க ப்ரொஜெக்ட் பண்றதை தாண்டி இந்த சமூகத்துல உழைக்கிறவங்க ப்ரொஜெக்ட் பண்றதை உயர்த்துறது இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய விஷயம். அதை மீடியா கூட பண்றது இல்லை சார். மீடியா கூட பண்ணாத ஒரு இடம் சார். ஆக்சிடென்டலா நடக்கும் சார். என்னைக்கு தெரியுமா நாங்களாம் மீடியால வெளிச்சமாவோம்? என்னைக்காவது நாங்க ட்ரெண்டிங் ஆகும் தெரியுமா, அன்னைக்கு வெளிச்சமாகும். இன்னைக்கு இன்ஃபுளுயன்சர்ன்ற பேர்ல இதை மட்டுமே முழு நேரம் பிசினஸாவே மாத்திட்டாங்க. எனக்கு அதுதான் வருத்தமாக இருக்கு. யாருமே அதை சமூக பாதைக்குள்ள வரல. எல்லாருமே பயணிச்சிருந்தா நான் என்ன சொல்றேன், தனி எங்களை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு வேணும் சார், நீ கெட்ட எண்ணத்துல கூட உள்ளவா, எவ்வளவு கேடு கெட்ட எண்ணத்துல கூட உள்ளவா, நீ சம்பாதிக்கணுன்ற எண்ணத்துல கூட உள்ளவா, ஆனா ஒரு நாள் இந்த சமூகம் உன்னைய மாத்தும். அதன் மூலியமா ஒரு நல்ல மனிதனா இந்த சமூகத்துக்கு நீ கிடைப்ப. கிடைச்சிட்டேன்னா உன்னை மாதிரி நூறு பேரை உருவாக்கு. இதான் எங்களோட கோல். அந்த மாதிரி நாங்க இப்ப நான் சொன்ன சீனிவாசன் மாதிரி தமிழ்நாடு முழுக்க ஒரு பதினோராயிரம் பேரை கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். அவங்க மூலியமா தான் எல்லாமே நடக்குது. அவங்க கிட்ட காசு கிடையாது, பணம் கிடையாது, வசதி கிடையாது, எதுவும் கிடையாது, ஆனா செய்யறாங்க. அப்ப நான் என்ன சொல்றேன், பாலா மாதிரி இன்ஃபுளுயன்சர்ஸ் மாதிரி நீங்க பாலாவை மட்டும் குறிப்பிட வேண்டாம், எல் நிறைய இன்ஃபுளுயன்சர்ஸ் இருக்காங்க. இவர்கள் எல்லாம் இவங்களோட சேர்ந்து பயணிங்க. உங்க ஊர்ல உங்க கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு சோஷியல் ஒர்க்கரோட ஒரு நாள் செலவு பண்ணுங்க. இன்னைக்கு இர்ஃபான் போய் வீடியோ எடுக்கிறார், யார் கூட எடுக்கிறாரு? ஐஸ்வர்யா ராஜேஷோட எடுக்கிறாரு, ஒரு மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோட எடுக்கிறாரு, கனிமொழி அவர்களோட எடுக்கிறாரு, மிகப்பெரிய ஜாம்பானோட எடுக்கிறீங்க. இந்த மாதிரி சமூகத்திற்காக உழைக்கிறவங்களோட ஒரு நாள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அன்னைக்கு ஒரு நாள் வந்து ஆமா இந்த உலகத்துக்கு ஒரு ஒரு ஹீரோ அடையாளம் காட்டுறீங்க சார்.
தெய்வமா பார்ப்பாங்க.
சார் நான் எப்பவுமே சொல்லுவேன், நிறைய பேர் என்னோட விருதுகள் சொல்லுவாங்க, சார் ஏன் விருதுகளுக்கு வரமாட்டீங்க, விருதுகள் வாங்கலாமே, இவ்வளவு செய்யுங்க, இவ்வளவு பண்ண. நான் வாங்குற விருதை விட நம்ம கூட இருக்கிறவங்க வாங்குற விருது இருக்குல்ல, அந்த விருதை எடுத்துட்டு வந்து நம்ம கூட நின்று அண்ணன் உங்களோட தான் நான் அந்த விருதை வாங்கணும்னு கையில நிற்கும் போது இருக்கக்கூடிய சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை. தமிழ்நாடு அரசின் முதலமைச்சர் மாநில இளைஞர் விருது எங்கள் பசங்க ஆறு பேர் வாங்கியிருக்காங்க சார். கடைசி அஞ்சு வருஷத்துல ஆறு பேர் வாங்கியிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் ஆறு பேர் கொடுப்பாங்க. யாராவது ஒருத்தராவது உண்மையா சமூக சேவை செய்யறவங்க வாங்கணுன்றதுக்காக நாங்கள் அவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டும் டீமுக்கு வந்து இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க நாங்கள் எஜுகேட் பண்ணுவோம். ஒவ்வொரு வருஷமும் ஒரு பையன் ஒருத்தன் வாங்கும்போது வாங்குற அந்த சந்தோஷம் நம்மளுக்கு பெருசா இருந்தது. இன்னைக்கு இந்த இதுல வந்து சந்துருன்னு சொல்லி விழுப்புரம்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய பையன் வந்து வாங்குறான். நான் அவன் ஒரு நாள் என் கூட பயணிக்கிறான். அவன் முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த பிள்ளைங்கன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் அந்த பையனோட வாழ்க்கையே இருந்தது. ஊருக்குள்ள விழுப்புரம் மாவட்டத்துல ஒரு இடத்துல நார்மலா படிச்சுக்கிட்டு ட்ரெஸ் எல்லாம் சரியா போடாம ஒரு மாதிரி இன்னைக்கு நம்ம எதை வந்து விதைக்கணுமோ அதே மாதிரி இருந்த பையன். நான் ஒரு நாள் வந்து ப்ரோக்ராமுக்கு போறேன், நிறைய ஸ்டேஜ்ல எல்லாம் நான் பேசுறதுக்கு சீஃப் கெஸ்டா போகும்போது என் கூட ஒரு ரெண்டு நாள் இருப்பா அப்படின்னு சரிங்கண்ணே அப்படின்னு கூட இருக்கிறான். ஸோ அந்த நான் வந்துட்டு எதுவுமே பேசல. ரெண்டு நாள் நான் பேசினதை, நான் மாணவர்களோட சந்திச்சதை, நான் நான் நடந்துக்கிற விதம், நான் போடுற உடையோட விதம், அந்த பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் பாடுறான். ஒரு மாசம் கழிச்சு அவன் பார்க்கறான், அவனும் என்னைய மாதிரியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாறுறான். அவனும் அதே மாதிரி அவேர்னஸ் பண்றான். இன்னைக்கு விழுப்புரத்துல மட்டும் ஐநூறு தன்னார்வலர்களை ஒருங்கிணைச்சிருக்கிறான். ரெண்டாயிரத்தி எழுநூறு பேருக்கு வந்து அவசர காலத்துல ரத்த உதவிகள் மூலியமா உயிரை காப்பாத்திருக்கான்.
சூப்பர் சூப்பர்.
இருபத்தி ரெண்டாயிரம் மரக்கன்றுகளை நட்டிருக்கான். இன்னைக்கு ஐநூறு பேரை வந்து இவனை மாதிரியே உருவாக்கி வச்சிருக்கான். இன்னைக்கு அவன் தமிழ்நாடு முதலமைச்சரோட விருது வாங்கும் போது இதை விட சந்தோஷம் வேற என்ன சார் இருக்கும்?
கண்டிப்பா.
இன்ஸ்பைரிங் ஹரிகிருஷ்ணன் அண்ணா அப்படின்னு போட்டா எந்த போஸ்டா இருந்தாலும் ஆரம்பிக்கிறான். அப்ப அதுதான் சார் இந்த உலகத்தோட சந்தோஷம். நம்ம ஜெயிக்கிறது இல்ல.
இல்லை, இந்த வீடியோ பார்க்கும்போது கேபி பாலாவே கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவார், எங்கண்ணா இருக்கீங்க அப்படின்னு.
இல்ல அவரும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணாங்க.
நானே அனுப்பிச்சு வைக்கிறேன் அவருக்கு லிங்கை.
ஆனா என்னன்னா சுத்தி இருக்கக்கூடிய சர்க்கிளை வந்து எல்லாருமே ஏதோ பயன்படுத்துறதுன்னு இருக்குல்ல சார். நான் ஒரே ஒரு விஷயம் தான் சார் சொல்றேன், இந்த உலகத்துல நிறைய பேர் பயன்படுத்துறாங்க சார், நிறைய பேர் பயன்படுத்துறாங்க.
இல்லை, பாலாவை பயன்படுத்துகிறாங்கிறீங்களா? அப்படி
நீங்க சார்
எதுக்கு தப்பாவா இல்லை அப்படி சரியான போக்கா?
எல்லாமே தப்பு தான் சார். யார் சார் சரியா பயன்படுத்துவா? சரியா பயன்படுத்துறவர்கிட்ட பாலா போய் நிக்க முடியல சார். முதல்ல எது சரின்னு தெரியணும்ல. சரி, ஆம்புலன்ஸ் கொடுத்தாருல, எத்தனை ஆம்புலன்ஸ் ஆப்ரேஷன் ஆயிட்டு இருக்குன்னு தெரியுமா? அந்த ஊர் மக்களோ அல்ல அதை வாங்கின அந்த தொண்டு நிறுவனமோ அதை சரியா பயன்படுத்துதா?
ஏன் சரியாக பயன்படுத்தலையா அப்படி சார்?
அப்படிதான் எங்களுக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு.
ஓ
இங்க பிரச்சனையே இதுதான் சார். என்னன்னா நீங்க உண்மையான தொண்டு நிறுவனத்தோட பயணிக்கணும்னா, எங்களை மாதிரி ஆட்களோட பயணிக்கணும்னா நாங்க காம்ப்ரமைஸ் ஆக மாட்டோம். ஆண்டனி வந்து பயணிக்கிறாரு பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா நீ காட்டு. ஒண்ணும் இல்லை சார், வயநாடு நிலச்சரிவு இருந்தது இல்ல, வயநாடு நிலச்சரிவு நாங்க தானே ஹேண்டில் பண்ணோம். நீங்க தானே எடுத்து இன்டர்வியூ எடுத்தீங்க, தெரியும் இல்லையா?
ஆமாம், நம்ம தான் பல இன்டர்வியூ எடுத்தோம்.
உங்க இன்டர்வியூ வச்சு தான் எல்லாரும் எங்களை கூப்பிட்டு பேசினாங்க. வயநாடு நிலச்சரிவுல தன்னார்வலர்கள்லாம் போகும்போது ஒரு இன்ஃபுளுயன்சர் எங்ககிட்ட கேட்டாங்க, நாங்களும் கூட வந்து சர்வீஸ் பண்றோம்னு கூப்பிட்டு போய் விட்டேன். தனி விளாக் விளாகா எடுத்து எடுத்து போட்டு போட்டு பேரே கெடுத்துட்டாங்க.
அங்கே போய் போஸ்ட்டு போட்டு
ஆனா எங்க நான் என்ன நினைச்சேன், அவங்க வந்து சர்வீஸ் பண்ற எங்களோட சேர்ந்து பயணிக்கிறத அவங்க காமிச்சாங்கன்னா ஒரு சர்வீஸோட வழி என்ன, உண்மையான சர்வீஸ்னா என்ன இந்த உலகத்துக்கு காட்டும் நான் நினைச்சேன். ஆனா அவங்க பண்ணது தப்பு. அவங்கள நானே ப்ரொஜெக்ட் பண்ணேன் பேப்பர்ல நியூஸ்ல காமிச்சு. அப்போ யோசிச்சு பாருங்க, என்னை நம்பி எவன் வருவான்? தப்பான ஆளா தான் நான் ப்ரொஜெக்ட் பண்ணிடுவேன்ல.
தப்பானாலும் நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டீங்க.
அதனால என் கூட நிறைய பேர் வருவாங்க. உண்மையா இருந்தாங்கன்னா வருவாங்க. இப்ப பாலா அவர்கள் உண்மையாக இருக்கிறாருன்னு கேள்விப்படுறோம். கேள்விப்படுற பட்சத்துல கண்டிப்பா டிராவல் பண்றதுக்கு இருக்கு. நிஷாக்கா டிராவல் பண்றாங்க நிறைய. சரத்துல சார், நீங்க மாகாபா ஆனந்த் பத்தி உங்களுக்கு தெரியும். உங்க நீங்க பாலாவை பத்தி பேசுறீங்களே, மாகாபா ஆனந்த் பண்ணாத சர்வீஸ் கிடையாது தெரியுமா?
வெளில தெரியலையே சார்.
வெளியே சுத்தமா தெரியாது. ஏன்னா அவர் தெரியணுன்றதுக்காக பண்ணல. அவ்வளவு நிறைய விஷயங்களை அவர் செஞ்சிட்டு இருக்காரு, தொடர்ந்து பண்றாரு. அவரு அவரு இவரு சரத் சொல்லுவாரு என்கிட்ட, நம்ம இவரு இருக்காருல, கேபிஒய் சரத் இருக்காருல, சரத் சொல்லுவாரு, ஒரு நாள் வந்து மாகாப்பா வந்து ஒரு ஒரு ஆர்ஃபனேஜ் ஹோம் கூட்டு போலான்னு கூட்டு போயிட்டாரு.
சரத்து எல்லாம் இந்த டீம் தானே.
நான் விளையாட்டா போயிட்டேன்ப்பா. அங்க போய் பார்த்தா எனக்கு அழுகு வந்துச்சு, இனிமே என்னை கூப்பிட்றாதீங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நாற்பது முப்பது வருஷம் வாழ்க்கையை வாழ்ந்தா கூட ஒரு நாள் ஒரே ஒரு உண்மையான சர்வீஸ்ல போய் உட்காந்திங்கன்னா வாழ்க்கைன்னா என்னன்னு தெரிஞ்சிடும். பயணிச்சு பேச ஆரம்பிச்சிங்கன்னா தெரிஞ்சிடும். இன்னைக்கு எல்லாருமே நம்மளோட நல்லா பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. யார் யாருக்கு எங்கெங்க பயணிக்கணும்னு தெரியும் சார். அந்த விஷயத்த அவங்கவுங்க அந்த இடத்த வந்து பயணிக்கிறாங்க. அந்த மேடைகளை நிறைய பேர் இன்னும் சரியாக பயன்படுத்துறாங்கன்னா, ஏன்னா பாலா மாதிரியான ஒரு நல்ல எண்ணம் படைத்த மனிதர்கள் இந்த உலகத்துல ரொம்ப அதிகமா தேவைப்படுறாங்க. அப்படி நல்ல எண்ணம் படைத்த மனிதர்களை தவறான பாதையில யாரும் இழுத்துறாம சரியான பாதையில அவர் போய் அதை உருவாக்கணும். அவரே ஒரு என்ஜிஓ கிரியேட் பண்ணட்டும் சார், யாரு கூடயும் சேரலாம் வேணாம். கிரியேட் பண்ணி ஃபார்மேஷன் பண்ணி டீமை செக்ரட்டரி, ட்ரஸ்டி, பிரசிடென்ட்டை போட்டு ஒவ்வொரு இது பாருங்க. சவுந்தரராஜ் இருக்காருல்ல, மண்ணுக்கும் மக்களுக்கும்னு ஒரு ஒரு அமைப்புகளை உருவாக்கி அவர் ஒரு பயணிக்கிறாரு.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி தன்னுடைய ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப முக்கியமாக ஏற்படுது. இன்னைக்கு ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்றவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சப்போர்ட் பண்ண ரெடியா இருக்கும். இல்ல இண்டிவிஜுவலாக பயணிக்கிறதே சந்தோஷம்னாலும் தாராளமாக பண்ணுங்க, கை கோத்து கூட நிறுத்துக்கிறது ரெடியா இருக்கும். இப்போ சார் வரக்கூடிய டிசாஸ்டர்ல எங்கெங்க என்ன இருக்கும்னு எனக்கு தெரியும். என்ன ரெண்டு வகையான இருக்கு சார் இன்ஃப்ளூயன்சஸ்க்கும் சர்வீஸ் ஒர்க்கர்ஸ்க்கும். ஒரு சர்வீஸ் ஒர்க்கர் வந்து ஒரு ஊர்ல போய் சர்வீஸ் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அந்த ஊரை சுத்தி ஆயிரத்தி முந்நூறு குடும்பம் இருக்குன்னா இந்த ஆயிரத்தி முந்நூறு குடும்பத்தையும் மீட் பண்ணாம இந்த சர்வீஸ் ஒர்க்கர் வெளில வர மாட்டோம். ஆனா இன்ஃப்ளூயன்சர் முதல் நூத்தி முப்பது பேரை பார்த்துட்டு அதோட வெளில போயிடுவாங்க.
கண்டிப்பாக
இந்த நூத்தி முப்பது பேரை பார்த்துட்டு வெளில போறதுனால பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எழுபது பேருமே அந்த இடத்துல இனிமே ஏதாவது வந்ததுன்னா முன்னாடியே கொடுத்துட்டு போயிடுவாங்க போல, அப்ப நம்ம முன்னாடியே போய் நின்னுக்கணும் அப்படின்ட்டுன்னு கஷ்டப்படுறவங்களை கூட தூக்கி தள்ளி போட்டு முன்னாடி வந்து நின்றோம் பப்ளிக். இங்க வாங்குறவங்களும் கொடுக்குறவங்களும் ரெண்டு பேருமே ஒரே வகையில தான் இருக்கணும். எப்படின்னா, இங்க யாராக இருந்தாலும் உண்மையிலேயே பசிக்காக போராடுபவனுக்கு செய்யக்கூடியவன் சமூக பணியில இருக்கிறவன். அதே மாதிரி நூறு பேர் இருக்கக்கூடிய இடத்துல காலைல நான் பத்து பேர் சாப்பிட்டேன், இங்க ஒரு இருபது பேர் மத்தியானம் சாப்பாடு ரெடியா இருக்கு, மிச்சம் ஒரு எழுபது பேருக்கு தான் சாப்பாடு தேவைப்படுது, எங்க முப்பது பேருக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, வந்த சாப்பாடு அந்த எழுபது பேருக்கு கொடுங்கன்னு சொல்ற மனப்பான்மை இருக்கக்கூடியவன் தான் இந்த உலகத்தில் உண்மையான மனிதர்களாக வாழ முடியும். இந்த ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா எல்லாமே மாறிடும் சார்.
KPY பாலாக்கு சரியான ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்கீங்க. இந்த வீடியோ பார்த்தோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கால் பண்ணுவார்.
இல்ல, அவருக்கு வாழ்த்துக்கள் தான் சொல்லணும். ஆஹ் அதனால தான் அந்த உச்சம் இந்த உலகத்துல இன்னைக்கு இந்த gandhi kannadi மாதிரியான ஒரு திரைப்படத்தை விட இதை நிரந்தரமா நீடிச்சு இன்னும் மிகப்பெரிய உச்சங்களை அடையணும், அதன் மூலியமா இன்னும் நிறைய பேர் பயனடையணும்ன்றது எங்களுடைய வேண்டுதல்.
நீடிக்கணும், நிரந்தரமாக நீடிக்கணும்னு சொல்ல வரீங்க.
அது நல்லபடியா நடக்கட்டும்.
கண்டிப்பாக சார். மீண்டும் மற்ற நிகழ்வோடு சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி.